எல்லா டீம்லயும் தங்களுடைய ஃபார்மர் கேப்டன் ஸ்குவாட்குள்ள வந்தா பயங்கர பூஸ்டப்பா இருக்கும். பட் இந்த டீம்ல மட்டும்தான் தங்களுடைய former captain one of the coaching ஸ்டாஃபா வந்ததுக்கே பயங்கரமான பூஸ்டப்பா இருக்கு. எஸ், நாங்க kkr பத்தி தான் பேசுறோம். Gautam Gambhir is back as K K R coaching staff அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஆஸ் அ மென்டரா வந்திருக்காரு. ஸோ கௌதம் கம்பீர் ரொம்ப காலமாவே kkr-க்கு விளையாடிருக்காரு. And he knows what is best for K K R and what he can extract from K K R youngsters. So அந்த வகையில kkr இந்த வருஷம் முழு பலத்தோட பிளே ஆஃப்க்கு போவாங்களா அல்லது பிளே ஆஃப்க்கு ஸ்ட்ரகிள் ஆவாங்களா அப்படிங்கிற எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் தான் இந்த வீடியோல அங்க kkr ப்ரிவியூவா பார்க்க போறோம். So let's get started.
So Ajay, நீ என்ன நினைக்கிற, kkr-ஓட ஸ்குவாட் எப்படி அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த ஆப்ஷன்ல எப்படி அவங்க பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீ நினைக்கிற?
So first up ஆப்ஷன்ல எடுத்த ப்ராமினன்ட் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கஸ் அட்கின்சனை எடுத்தாங்க. பட் அவருக்கு பதிலாக சமீரா வந்திருக்காரு. முஜீப், தென் முஜீபுர் ரஹ்மான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். Sakariya, K S Bharat and Mitchell Starc, sorry அவர் தான் ரொம்ப ப்ராமினென்டான நேமு. ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. And they are top quality players, we all know. And kkr-க்கு ஒரு எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தோம்னா நிதிஷ் ராணா சொல்லலாம், ஜேசன் ராய் சொல்லலாம், அண்ட் இவர் இருக்காரு ரிங்கு, ஃபைவ் சிக்ஸஸ் ஹேமர் பண்ணாரு. ஸோ இவங்க வந்து ஏற்கனவே ஃபார்ம்ல இருக்காங்க, பட் தெரியும். பட் இப்போ எடுத்த பிளேயர்ஸ் பிளஸ் எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரென்த் அப்படின்னு ஆட் அப் பண்ணும்போது kkr-க்கு அவங்க மிஸ் பண்ணது இத்தனை சீசனா கம்பீர் இல்லாத போது இத்தனை சீசனா அவங்க மிஸ் பண்ண அந்த ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கும் அப்படிங்கறத கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவங்களுடைய பேட்டிங் லைனப் முன்னாடி இருந்த விட இப்போ கொஞ்சம் பிட் செட்டில்டா இருக்கும் அப்படின்னு தோணுது. அண்ட் ஆண்ட்ரே ரசல் ஃபார்ம்ல இருக்காரு. நீங்க இன்டர்நேஷனல் மேட்சஸ் கவர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், Andre Russell is back into West Indies team and ரொம்பவே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராரு பேட்டிங்ல எஸ்பெஷலா, அண்ட் பவுலிங்லயும் சிப்பிங் பண்ணிட்டு வராரு விக்கெட்ஸ்ல. So I think I think இப்ப நேரம் கிடைக்குதோ kkr ஃபேன்ஸ்க்கு ஒரு சம்திங் டு செலிப்ரேட் அப்படின்னு சொல்லி ஆகணும். Because kkr players அவங்கவுங்க இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸை ரொம்பவே நல்லா கொடுத்துட்டு வராங்க. அண்ட் ஓவரால் பார்க்கும்போது ஸ்குவாட் வைஸ் எல்லா பிளேயர்ஸுமே செட்டில்டா இருக்காங்க. அண்ட் ஒன்ஸ் காம்பினேஷன் சரியா அமைஞ்சிருச்சுன்னா kkr இந்த வருஷம் ரொம்பவே நல்லா கிராக் பண்ணுவாங்க. ஸோ ஷியாம், நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது kkr உடைய ஹோம் கிரவுண்ட் வந்து ஈடன் கார்டன்ஸ் அப்படிங்கிறது. Over the years Eden Gardens kkr-க்கு favour பண்ணிருக்குது அப்படிங்கறத சொல்லி ஆகணும் with regard to track record. இந்த வருஷமும் kkr-க்கு ஃபேவரா இருக்குமா அல்லது kkr-க்கே ஒரு ஒரு எதிரி மாதிரி அமையுமா?
ஓவர் the years kkr, அதாவது ஈடன் கார்டன்ஸ் பிச் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்திருக்கு. அண்ட் கௌதம் கம்பீரும் பார்த்தீங்கன்னா அதை ஃபேவர் பண்ணுவார். kkr அணிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, லைக் வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் அண்ட் சுயாஷ் சர்மா. அதனால இந்த Eden Gardens wicket more often ஸ்பின்னர்ஸ்க்கு கொஞ்சம் அசிஸ்டன்ஸ் தர விக்கெட்டாக தான் இருக்கும். பட் பேட்டிங் செகண்ட் பண்ணும் போது dew comes on to the play and batting second பண்றவங்க is through பண்ணிடுவாங்க டார்கெட்டை. அதனால டாஸ் வின் பண்ணா பவுலிங் பண்ணா ஈஸியா மேட்சஸை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்றவங்களையும் ரூல் அவுட் பண்ண முடியாது. போன வாட்டி கல்கட்டால சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடும் போது பேட்டிங் ஃபர்ஸ்ட் தான் பண்ணாங்க. சப்போஸ் டூ ஃபிஃப்டீன் மேல ஸ்கோர் அடிச்சா ஈடன் கார்டன்ஸ் விக்கெட்ல சேஸ் பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற, கேகேஆரோட பிளேயிங் லெவன் எப்படி அமையும்?
ஆஸ் ஆஃப் now K K R உடைய எக்ஸ்பெக்டட் ஓப்பனர்ஸ் வந்து வெங்கடேஷ் ஐயர் அண்ட் ஜேசன் ராய் தான். நம்பர் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ல ரெஸ்பெக்டிவா யார் வருவாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துனா Shreyas Iyer, Nitish Rana, Rinku Singh, K S Bharat. And number seven and eight வந்து Andre Russell, Sunil Narine, the big allrounders. Number நைன்ல வந்து Mitchell Starc definitely. Number ten and லெவன்ல வந்து வருண் சக்கரவர்த்தி அண்ட் சகாரியா தான் வருவாங்க. அண்ட் இம்பாக்ட் பிளேயரா நாங்க நேம் பண்றது வந்து சுயாஷ் சர்மா. சாரி, ஆ நாங்க சொல்லியிருக்கிற மாதிரி டைகர் கா ஹுக்கும் பிளேயர் ஆஃப் the சீசனுக்கு மூணு கண்டெண்டர்ஸ் ஃப்ரம் kkr யார்?
ஃபர்ஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் தான். ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா kkr அணி இந்த சீசன் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. Secondly Mitchell Starc. Mitchell Starc பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் க்ரோஸ் கொடுத்து kkr அணி வாங்கியிருக்காங்க. பவுலிங்கே பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் மேல ஹெவி டிபெண்டன்ஸா இருக்கு. அதனால மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா kkr அணியும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேர்ட் பிளேயரா சுயாஷ் சர்மா. சுயாஷ் சர்மா பார்த்தீங்கன்னா போன சீசன் ஒரு ப்ராடஜியா வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. இந்த சீசன் அதிகபட்சமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஹோப்ஃபுல்லி அவர் அதை மீட் பண்ணுவார் அப்படின்னு நாம் நம்புவோம். இந்த மூணு பிளேயரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா kkr அணி பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குமா, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா இருக்குமா, இல்ல பாட்டம் ஆஃப் ஆஃப் the டேபிள்ல முடிப்பாங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஓவரால்னு பார்க்கும்போது இப்போ ஆன் பேப்பர்னு பார்க்கும்போது K K R will push for the play off அப்படின்னு சொல்லி ஆகணும். Because last two சீசன்ஸை கம்பேர் பண்ணும்போது கேகேஆர்ட்ட ஒரு பெட்டர் ஸ்குவாட் இருக்கு. And under Gautam Gambhir you can't I mean you can expect the unexpected things அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். அண்ட் ஒருவேளை இந்த இந்த ப்ராமினன்ட் நேம்ஸ் நம்ம நேம் பண்ணவங்க வந்து இன்னும் அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பிளே ஆஃப் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? kkr அணி இந்த சீசன் கௌதம் கம்பீருக்கு அண்டரா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா, இல்லைன்னா கொஞ்சம் சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.